அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வினாவிடை போட்டிகளில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள். முதலாவது கேள்வி, உன்லூர்னா என்பதன் பொருள் என்ன? அன்புடன் நோக்குவீராக என்பது பொருள். இரண்டாவது அத்தியாயம் 104வது வசனம். இரண்டாவது கேள்வி, அல்லாஹ் உலக மக்கள் அனைவரையும் விட யாரை மேன்மையுடையவராக ஆக்கினான்? இஸ்ராயலின் மக்களை மேன்மையுடையவராக ஆக்கினான். இரண்டாவது அத்தியாயம் 122வது வசனம். மூன்றாவது கேள்வி, எதனை அறிவதைப் போல் வேதங்களின் உண்மையை அறிவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான்? தம் சொந்த மக்களை அறிவதைப் போல். இரண்டாவது அத்தியாயம் 146வது வசனம். நான்காவது கேள்வி, மக்களுக்கு பாதுகாப்பான இடமாக அல்லாஹ் எதனை ஆக்கினான்? காபா. இரண்டாவது அத்தியாயம் 125வது வசனம். ஐந்தாவது கேள்வி, அல்லாஹ்வின் சின்னங்கள் எது? சஃபா மர்வா. இரண்டாவது அத்தியாயம் 158வது வசனம். ஆறாவது கேள்வி, எவற்றை கொண்டெல்லாம் உங்களை சோதிப்பேன் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான்? ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள் உயிர்கள் விளைச்சல்கள் இழப்பினாலும். இரண்டாவது அத்தியாயம் 155வது வசனம். ஏழாவது கேள்வி, கணவர் மனைவி இருவருக்கும் சண்டைகளை உண்டாக்கும் மலக்குமார்களின் பெயர் என்ன? ஹாருத் மாருத். இரண்டாவது அத்தியாயம் 102வது வசனம். எட்டாவது கேள்வி, காஃபிர்களுக்கு அல்லாஹ் கூறும் உதாரணம் என்ன? ஒரு ஆடு மாடு மேய்ப்பவனின் கூப்பாட்டையும் கூச்சலையும் தவிர வேறு எதையும் கேட்டு அறிய இயலாதவை கால்நடை போன்றவர்கள். அவர்களை தான் காஃபிர்களாக அல்லாஹ் உதாரணம் கூறுகிறான். இரண்டாவது அத்தியாயம் 171வது வசனம். ஒன்பதாவது கேள்வி, வெள்ளை நூல் மற்றும் கருப்பு நூல் இவ்விரண்டு வார்த்தை எதனை குறிக்கிறது? வெள்ளை நூல் என்றால் அதிகாலை நேரம், அதாவது ஃபஜர் நேரம். கருப்பு நூல் என்றால் இரவு நேரம். இரண்டாவது அத்தியாயம் 187வது வசனம். பத்தாவது கேள்வி, எந்த செயல் கொலை செய்வதை விட கொடியதாகும்? ஃபித்னா, அதாவது குழப்பமும் கலகமும் உண்டாக்குதல். இரண்டாவது அத்தியாயம் 191வது வசனம். 11வது கேள்வி, அரஃபாத்திலிருந்து திரும்பும்போது எந்த தலத்தில் நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான்? மஷ்அருல் ஹராம் என்னும் தலத்தில். இரண்டாவது அத்தியாயம் 198வது வசனம். 12வது கேள்வி, இஸ்லாம் அதுவே நேர்வழி என்பதை நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் யாரிடம் கூற சொல்கிறான்? யூதர்களிடமும் கிறிஸ்துவர்களிடமும். இரண்டாவது அத்தியாயம் 120வது வசனம். 13வது கேள்வி, தம் வயிறுகளை நெருப்பால் நிரப்புபவன் யார்? எவர் அல்லாஹ் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து அதற்கு கிரயமாக சொற்ப தொகை பெற்றுக் கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை. இரண்டாவது அத்தியாயம் 174வது வசனம்.
14வது கேள்வி, தன் அடியார்கள் என்னை அல்லாஹ், அதாவது அல்லாவை பற்றி கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன், பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இரண்டாவது அத்தியாயம் 186வது வசனம். 15வது கேள்வி, பொறுமையுடையோர் துன்பம் ஏற்படும் போது என்ன கூறுவார்கள்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் என்று கூறுவார்கள். 16வது கேள்வி, யார் பெரும் நஷ்டவாளிகள்? அல்லாஹ் இறக்கிய வேதத்தை ஓதாமல் அதை நிராகரித்தவர்கள் நஷ்டவாளிகள். இரண்டாவது அத்தியாயம் 121வது வசனம். 17வது கேள்வி, முத்தகின்கள் என்றால் என்ன? அவர்கள் யார் யார்? முத்தகின்கள் என்றால் பயபக்தியுடையவர்கள் என்று பொருள். நம்பிக்கை கொள்ளுதல், அதாவது அல்லாவின் மீது, மறுமை நாளின் மீது, மலக்குமார்களின் மீது, வேதத்தின் மீது, நபிமார்கள் மீது. ஏழைகளுக்கு தர்மம் செய்தல், தொழுகையை கடைபிடித்தல், ஜக்காத் கொடுத்தல், இழப்பு வறுமை கஷ்டங்களின் நேரத்தில் பொறுமையுடன் இருத்தல், இவர்களே முத்தகின்கள். இரண்டாவது அத்தியாயம் 177வது வசனம். 18வது கேள்வி, காபா அடித்தளத்தை உயர்த்தியவர்கள் யார்? இப்ராஹிம் அலைஹிவஸல்லம், இஸ்மாயில் அலைஹிவஸல்லம். இரண்டாவது அத்தியாயம் 127வது வசனம். 19வது கேள்வி, பெரிய கொடுமைக்காரன் யார்? அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளில் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி துதிப்பதை தடுத்து பாழாக்க முயல்பவன். இரண்டாவது அத்தியாயம் 114வது வசனம். 20வது கேள்வி, யாரை மக்களுக்கு இமாமாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் கூறினான்? இப்ராஹிம் அலைஹிவஸல்லம். இரண்டாவது அத்தியாயம் 124வது வசனம். 21வது கேள்வி, கடமையான நோன்பு விடுபட்டால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும்? மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுவிட வேண்டும் அல்லது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இரண்டாவது அத்தியாயம் 184வது வசனம். 22வது கேள்வி, அல்லாஹ் எவற்றையெல்லாம் நம் மீது ஹராமாக்கி இருக்கிறான்? தானாகவே செத்ததும் இரத்தமும் பன்றியின் மாமிசமும் அல்லாஹ் அல்லாத பெயர் சொல்லப்பட்டதும் ஹராமாக ஆக்கியிருக்கிறான். இரண்டாவது அத்தியாயம் 173வது வசனம். 23வது கேள்வி, சிந்தித்துணரும் மக்களுக்கு அல்லாஹ் காட்டும் சான்றுகள் என்னென்ன? வானங்கள், பூமி, இரவு பகல், கடல், கப்பல், மலை, காற்றுகள், மேகங்கள். இரண்டாவது அத்தியாயம் 164வது வசனம். 24வது கேள்வி, எந்த குணம் உண்மையான வேதத்தை தெரிந்து கொண்ட பின்பும் காஃபிராக மாற வைக்கிறது? பொறாமை என்ற குணம். இரண்டாவது அத்தியாயம் 109வது வசனம். 25வது கேள்வி, மக்களிடையே அல்லாஹ் தூதர்களை அனுப்பியதற்கு காரணங்கள் என்ன? அல்லாஹ்வின் வசனங்களை நமக்கு எடுத்து ஓதுவதற்காகவும், மக்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும், வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும், இன்னும் மக்களுக்கு தெரியாமல் இருந்தவற்றை கற்றுக் கொடுப்பதற்காகவும் அனுப்பினான். இரண்டாவது அத்தியாயம் 151வது வசனம். இந்த கேள்விகளுக்கான பதிலை சரியாக சொல்லிய அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹ் மேன்மேலும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. இன்னும் முயற்சி செய்தவர்களுக்கும் அல்லாஹ் நன்மையை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.